ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் எஸ் சபரி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்ப நீங்க பாக்குறது ஸ்ரீரங்கத்துல கண்ணாடி அறை சேவையில இருக்கிற அந்த ஆண்டாள் தான்.
இன்னைக்கு மார்கழி பதினேழாம் நாள். இதுக்கு முன்னாடி பாசுரங்களோட கொலுவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கான பாசுரம் ஆரம்பிக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா, அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமாள் நந்தகோபாலா எழுந்திராய் அப்படின்னு நந்தகோபன் படுத்துட்டு இருக்காரு. அவரை எழுப்புற மாதிரி தான் ஆரம்பிக்கும். கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்டாள் வந்து யசோதாவையும் கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பலராமனையும் கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம கடைசியில கிருஷ்ணனையும் எழுப்புறாங்க. அதுக்கேத்த மாதிரி இன்னைக்கு பாசுர அலங்காரத்துல நந்தகோபன், யசோதா, பலராமர், கிருஷ்ணர் நான்கு பேருமே படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. நம்மெல்லாம் வீட்டுல எப்படி வந்து குடும்பமா படுத்துக்கிட்டு இருப்போமோ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நந்தகோபன் பக்கத்துல யசோதா, யசோதா பக்கத்துல பலராமர், பலராமர் பக்கத்துல கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்கிற மாதிரி அலங்கரிச்சிருக்காங்க.
இப்போ நீங்க பார்க்கறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அலங்கரிச்சு வச்ச கொலு. இப்போ நீங்க பார்க்கறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அலங்கரிச்சு வச்ச கொலு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி அவ்வளோ அற்புதமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஸ்ரீரங்கத்துல.
இந்த மாதிரி பாசுரத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு ஆண்டாள் கண்ணாடி அறை சேவையில கொலுவா வச்சிருக்காங்க. நாளைக்கு அடுத்த பாசுரத்தோட கொலுல உங்களை சந்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.